All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.
Seeman வேறு விதமான அரசியலை கையில் எடுக்கிறார். எந்த தொழிலையும் குறைத்து மதிப்பிடலை. ஆனா Seeman என்ன சொல்ல வர்றாருங்கிறது தான் ஆபத்தான டோன். எல்லாரும் படிச்சு டாக்டரா என்ன செய்ய போறேன்னு கேட்கிறார்.
எங்கிருந்து வரும்? ஆடு மாடு மேய்க்க சொல்கிறார்கள். ஆடு மாடு அவ்வளவு அவமானமா? அவ்வளவு கேவலமானவர் என்றால் பால் குடிக்காதீர்கள், மோர் சாப்பிடாதீர்கள், குடிக்காதீர்கள், தயிர் திங்காதீர்கள், நெய் திங்காதீர்கள், வெண்ணெய் திங்காதீர்கள், கறி திங்காதீர்கள்.
ஆடு மாடு வளர்க்குறது தப்பு இல்லை. ஆனா ஏற்கனவே ஆடு மாடு வளர்த்துட்டு இருந்தவங்க பிள்ளைய ஆடு மாடு வளர்க்க சொல்றீங்க நீங்க.
அப்படி சொல்லலையே.
அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்லை சார், எல்லாரும் படிச்சு டாக்டர் ஆகிறீங்க, எல்லாரும் படிச்சு இன்ஜினியர் ஆகிறீங்க, என்ன யார் சாப்பாடு போடணும்ல?
சார்? அவருடைய மகன் Collector ஆகணும்னு ஆசைப்படுறாரு, டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. எல்லாரும் டாக்டர் ஆகி 2G 4G 3G 4Gலாம் வரும், வா கஞ்சிக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வி. Seeman போய் அரசியல் ரிசைன் பண்ணிட்டு போய் கஞ்சிக்கு வழியை பார்க்க சொல்லுங்க. 10 20 மாடை வாங்கி மேய்க்க சொல்லுங்க, எரும மாட்டை வாங்கி மேய்க்க சொல்லுங்க.
இந்த பணிக்கும் வருமானத்தை ஈட்டணும், அதையும் அரசு பணியாக்கணும், அப்படிதானே அது வரும்.
சார் அது நான் என்ன கேட்கிறேன்
அதுக்காக பொருளாதார நலிவடைந்த நிலையிலேயே வச்சுக்கணும்னு சொல்லலை.
சார், இப்ப Seeman பையன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதா அவரே சொல்றாரு.
இல்ல
முதல்ல சொன்னாரு, நான் தனிப்பட்ட
இல்ல தனிப்பட்ட இதுக்கு போகணும், வளர்ச்சிக்கு வளர்றதுக்கு இதெல்லாம் தடையா இருக்கு, என்னை இதுக்குள்ளேயே முடக்க பாக்குறீங்கன்ற எண்ணம் தான் அப்படின்னு வச்சுக்கிட்டா, இந்த செயல்களையே இந்த தொழில்களையே அரசு வேலையாகவும் லாபம் தரும் வேலையாகவும் நான் உருவாக்கி தரேன்றார்.
இவங்க கிராமத்துல இருக்க மாட்டாங்க, சென்னையில இருப்பாங்க, ஈசிஆர்ல இருப்பாங்க, இம்போர்ட்டட் கார்ல போவாங்க, பிள்ளைங்க வெளிநாடு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கும். ஆனா ஊரா வீட்டு பிள்ளைக்கு ஃபுல்லா நம்ம சொல்ற அட்வைஸ் என்ன, போடுறது வந்து இம்போர்ட்டட் ஜீன்ஸ், செருப்பு, ஷூ எல்லாமே வேறையா இருக்கும். அந்த பிரச்சாரம் ஆபத்தான பிரச்சாரங்கிறாங்க. இது மோடியினுடைய புதிய கல்விக் கொள்கை இதைத்தான் சொல்லுது. தொழில் சார்ந்து சாதியாக இங்கெல்லாம் கட்டமைக்கப்பட்டுச்சு. இந்த இவன் பிள்ளை இதைத்தான் பண்ணு, இவன் பிள்ளை இப்படி இருந்த ஒரு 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 காலத்தை மாற்றி போராடி இடஒதுக்கீடு கொடுத்து படிக்க வச்சு எல்லாம் ஒரு மாதிரி இப்பந்தான் முதல் தலைமுறையா வந்து உட்கார்ந்துருக்கான். Seeman அவர்கள் பேசுவது ஆபத்தான வலதுசாரி தமிழ் தேசியம். அதன் பேரில் நின்று நீங்கள் அதை அந்த இளைஞர்களை தயவு செய்து சீரழித்து விடாதீர்கள்.
இதெல்லாம் தெரியாதவர் இல்லை சார், இதெல்லாம் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர்.
அது தெரியும்.
விசிகா மேடைகளில் திராவிட இயக்கத்திலிருந்து தமிழ் தேசிய பார்வையோடு இன்னைக்கு முன்னெடுக்கிறார் இந்த வேலையை.
வந்தவர்
சார், கல்லிறக்கும் போராட்டம் நடத்தினார் சார், அவரே ஏறி நடத்தினார் சார். விவசாயிகளுக்கு அந்த வழியான வருமானத்தை ஏன் நம்ம தடுக்கணும் சார்? Seeman அவர்கள் ஆடு மாடுகளை கூப்பிட்டு ஒரு மாநாடு ஒன்று போட்டிருந்தார். பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு ஒரு வித்தியாசமா இருந்தாலும் மேய்ச்சல் நிலங்கள் மீதான அந்த உரிமையை நீக்கிறாங்க. அனைத்து உயிர்களுக்குமான கட்சின்னு அவங்க சொல்றதற்கேற்ப இந்த விஷயங்களை செய்யறதா முன்னெடுக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
அனைத்து உயிர்களுக்குமாக பேசுவது என்பது வரவேற்கத்தக்கது. அது வேற. அதுல ரெண்டு பார்வை இருக்கு. மேய்ச்சல் நிலங்கள் சார்ந்து ஏற்கனவே அரசு தரப்புல நிறைய விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை விட்டுருங்க. ஆனால் Seeman கையில் எடுத்துக்கக்கூடிய அரசியல் அது அல்ல. Seeman வேறு விதமான அரசியலை கையில் எடுக்கிறார். இங்கே யாரும் எந்த தொழிலையும் குறைத்து மதிப்பிடலை. அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஆனால் Seeman என்ன சொல்ல வர்றாருங்கிறது தான் ஆபத்தான டோன். எல்லாரும் படித்து டாக்டராக என்ன செய்ய போறேன்னு கேட்கிறார்.
எல்லாரும் டாக்டராக என்ன செய்ய போறேன்னு கேட்டுட்டு பேரலாக அந்த பக்கம் நீங்கள் வந்து ஆடு மாடு வளர்க்கலாம் தப்பு இல்லைங்கிறார். ஆடு மாடு வளர்க்குறது தப்பு இல்லை. ஆனால் ஏற்கனவே ஆடு மாடு வளர்த்துட்டு இருந்தவங்க பிள்ளைய ஆடு மாடு வளர்க்க சொல்றீங்க நீங்கள்.
அப்படி சொல்லியே.
அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்லை சார், எல்லாரும் படிச்சு டாக்டர் ஆகிறீங்க, எல்லாரும் படிச்சு இன்ஜினியர் ஆகிறீங்க, என்ன யார் சாப்பாடு போடணும்ல?
சார்? அவர் பல இடங்களில் மறைமுகமாகவும் நேரடியாகவும் அதான் பேசுகிறார். நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ நாள் ஒரு ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தந்தை, அவருடைய மகன் Collector ஆகணும்னு ஆசைப்படுறாரு, டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. எல்லாரும் டாக்டர் ஆகி 2G 4G 3G 4Gலாம் வரும், கஞ்சிக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாரு. கேட்குறாருல, கேட்டார் தானே, நியாயமான கேள்வி தானே சார். கஞ்சிக்கு என்ன செய்யறது? நியாயமான கேள்வி. Seeman போய் அரசியலை ரிசைன் பண்ணிட்டு போய் கஞ்சிக்கு வழியை பார்க்க சொல்லுங்க, போய் ஏர் பிடிச்சி உள்ள சொல்லுங்க, 10 20 மாடை வாங்கி மேய்க்க சொல்லுங்க, எரும மாட்டை வாங்கி மேய்க்க சொல்லுங்க. Seeman சென்னையில் ECRல சொகுசு பங்களாவில் இருப்பார். ஆனால் ஊரில் மாடு மேய்க்கிறவன் அதுக்கப்புறம் அவன் பிள்ளை மாடு மேய்ச்சிட்டே இருக்கணும்.
இல்லை சார், அந்த அந்த பணிக்கும் வருமானத்தை ஈட்டணும், அதையும் அரசு பணியாக்கணும், அப்படிதானே அது ஒரு அதுக்காக பொருளாதார நலிவடைந்த நிலையிலேயே வச்சுக்கணும்னு சொல்லலை.
சார் அது நான் என்ன கேட்குறேன் பிரச்சனை சார்.
இல்ல
சார் இப்போ Seeman பையன் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் படிக்க வைக்கிறதா அவரே சொல்றார். முதல்ல சொன்னார், நான் தனிப்பட்ட பேசலை, நான் அப்படி பேசலை, நான் அந்த இடத்துக்கு போகல, அப்படி போல.
இல்ல தனிப்பட்ட இதுக்கு போகணும்,
Seeman குழந்தைய எந்த ஸ்கூலில் படிக்க வைக்கணுங்கிறது சீமானுடைய உரிமை, அதுக்குள்ளே நான் போக விரும்பல. எல்லா பெற்றோர்களுக்கும் என்ன கனவு இருக்கும்? தம் பிள்ளைகள் அந்த கனவு தானே சீமானுக்கு இருக்குது.
நல்லா வரணும், நல்லா படி. எஸ் எஸ்,
அவர் பேட்டியில் என்ன சொல்கிறாரு சார், இவர் என்ன இதெல்லாம் படிப்பாரா? இப்போதைக்கு அவருக்கு படிப்பு தான் முக்கியம், ஸ்கூல் தான் முக்கியம், படிக்க சொல்லியிருக்கேன், மற்றதெல்லாம் அப்புறம் தான் சொல்கிறார்ல.
நல்ல நல்ல விஷயம் தானே.
இதே கனவு தானே சார் ஒரு ஆடு மாடு மாய்க்கிற ஒரு பெற்றோருக்கு தன் பிள்ளையை பற்றி இருக்கும். நீங்கள் அவனை வந்து திருப்பி ஆடு மாடு மேய்க்கவான்னு கூப்பிடுறீங்க? அனுப்புங்க, உங்ககிட்ட பிள்ளை அனுப்புங்க ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு.
இல்ல சார், நீங்க ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
அப்படிதானே சார் எடுத்து போய் தானே சார் ரொம்ப போச்சு சார்.
இல்ல அவங்கள சொல்லல சார்.
எனக்கு சார் நீங்க யாரை சொல்றீங்க சார்?
இப்ப ஆடு மாடு மேய்க்கிறது
கோயிலில் பூஜை வைக்கிற பார்ப்பனர்களை சொல்றீங்களா? இப்போ நீங்கள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு யாரை கூப்பிட்டுருக்கீங்க?
யாராவது வரட்டும்.
யாராவதுனா யார் சார்? உங்க வீட்டு பிள்ளைய அனுப்ப மாட்டீங்க, கோயிலில் பூஜை பண்ணுற பார்ப்பனர்கள் வீட்டு பிள்ளையில கூப்பிட மாட்டீங்க, அவங்க வரவும் மாட்டாங்க. ஏற்கனவே Collector ஆக இருக்கிறவர், ஏற்கனவே வாத்தியாராக இருக்கிறவர், ஏற்கனவே வக்கீலாக இருக்கிறவர், ஏற்கனவே டாக்டராக இருக்கிற பிள்ளைகளும் வராது, வராது இல்லை சார். இப்போ நீங்கள் யாரை கூப்பிடுறீங்க? நீங்கள் ப்ராக்டிக்கலாக எனக்கு சொல்லுங்க.
ஏற்கனவே ஆடு மாடு மேய்க்கிறவங்க பிள்ளைங்க தான்.
அப்போ இப்போ இது எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை
சரி, இப்போ ஒரு இல்லை என்னன்னா சார், இந்த சிக்கல் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்ல.
சார். நான் திருப்பி சொல்கிறேன்,
இல்லை ஒரே ஒரு சிக்கல் தானே. எப்பயுமே விவசாயத்தை விட்டு வெளியேறக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குல்ல. எஸ், படிக்கிறாங்க, வேற வேலைகளுக்கு போகிறாங்க, பொருளாதார நகர்வுகள் அதை தான் அவங்கள இட்டு செல்லுது, ரைட். அப்போ அந்த இடமெல்லாம் காலி ஆகுது, நிறைய கிராமப்புறங்கள் வந்து குறைந்து நகர்ப்புறங்கள் பெருகிட்டு இருக்கு. அப்போ தக்க வைக்கணும்ல அவங்கள கிராமங்கள்லேயே.
நான் சொல்லட்டுமா? 1960களில் இங்கே பெரிய உணவு பஞ்சம் இருந்துச்சு.
அரிசி பஞ்சம்லாம் சொல்லுவாங்கல்ல, தாது. எஸ்,
அப்போ விவசாய நிலங்கள் நிறைய தானே இருந்துச்சு, குறையில இல்லை.
ஆமாம்,
அப்போ யாரும் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு விற்கப்படல இல்லை,
எஸ்.
வெக்கப்பட்டாங்களா? அப்போ எல்லாருக்கும் பால் கிடச்சிதா? அப்போ எல்லாருக்கும் முட்டை கிடச்சிதா?
அப்போ எல்லாருக்கும் கறி கிடைச்சதா? அப்போ எல்லாருக்கும் அரிசி சோறு கிடைச்சதா?
பஞ்சம் இல்லை சார், கிடைக்கல.
ஏன் கிடைக்கல சார்? தான் எல்லாரும் தான் டாக்டர் ஆகலையா சார்? அப்போ எல்லாரும் டாக்டர் ஆகல. அப்போ எல்லாரும் ஆடு மாடு மேய்ச்சான் சார்.
இல்ல, நிறைய கிராமத்துல தான் இருந்தாங்க, நிறைய
எல்லாரும் கிராமத்தில் தான். கிராமங்கள் அழியல. அன்னைக்கு திராவிட கட்சி ஆட்சியில் இல்லை, அன்னைக்கு கிராமங்கள் அழியல, அன்னைக்கு ஆடு மாடுகள் நிறைய இருந்துச்சு, எல்லாரும் ஆடு மாடு தான் மேய்ச்சான். ஏன் எல்லாருக்கும் பால் கிடைக்கல? ஏன் எல்லாருக்கும் முட்டை கிடைக்கல? ஏன் எல்லாருக்கும் உணவு கிடைக்கல?
பற்றாக்குறை இருந்துச்சு,
ஏன் இருந்துச்சு? ஏன் இன்னைக்கு ஏன் இல்லை? புரியுதா உங்களுக்கு? இதுல எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை நடக்குன்னு சார் நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய, இன்னைக்கு எல்லாருக்கும் பால் கிடைக்குது, இன்னைக்கு எல்லாருக்கும் முட்டை கிடைக்குது, எல்லாருக்கும் உணவு கிடைக்குன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
கூடவே நோயும் கிடைக்குதுன்றாங்க. கூடவே மரபணு மாற்றப்பட்ட நீங்க பெருக்கிட்டீங்க, ஆனா இயற்கையா இல்ல, நல்லதா இல்ல.
இதுக்கு இது ஆமாம் ரைட்டு, ஆமாம் இது ஆமாம். ஒரு 50, ஆமாம், 50-60 வருஷத்துக்கு முன்னாடி மலேரியா கிடையாது, மஞ்சக்காமாலை கிடையாது, தொழுநோய் கிடையாது.
இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு.
தொழுநோயெல்லாம் கிடையாது சார். எல்லாருமே 200 வருஷம் வாழ்ந்துருக்கான் சார். என்ன எத்தனை நாளைக்கு இப்படி ஏமாத்துவீங்கிறேன் நான். கொரோனா மாதிரி ஒரு பேரிடர் 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
செத்து கொத்து கொத்தா செத்து.
செத்து விழுந்திருப்பான். காப்பாற்றியது எது? விஞ்ஞானமும் அறிவியலும். நீங்க விஞ்ஞானத்திற்கும் அறிவியலுக்கும் எதிராக தொடர்ந்து பேசி ஒரு தரப்பு மக்களை நீ கிராமத்திலே இரு, நீ வளராத, நீ படிக்காத, நீ அங்கே இரு, நீ சார் நான் திருப்பி சொல்றேன், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிட்டு வீக்கெண்ட் விவசாயிகள்னு போய் காஞ்சிபுரம் பக்கம் லேண்ட் வாங்கி விவசாயம் பண்ணக்கூடிய படித்த இளைஞர்களும் இருக்கிறார்கள். விவசாயத்தை விட்டு யாரும் வேலைக்கு போகணும் அப்படிலாம் இல்லை. அவன் படிக்கிறான், அவனுக்கு நல்லா தெரியுது, அவன் யூஎஸ்ல போய் செட்டில் ஆகுறான், இங்கே லேண்ட் வாங்குறான், அவன் இங்கே வந்து விவசாயம் பார்க்குறான், அது எல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. ஹைலி டெக்னாலஜியாக பண்ணுறான், சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க சார். நீங்கள் மேலை நாடுகள் இஸ்ரேலினுடைய விவசாயம் என்னவா இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
சொட்டு நீர்ல தான்.
அப்புறம் அங்கே வந்து என்ன படிச்சுட்டு பண்ணிட்டு இருக்கிறான்? படித்ததுனாலே அங்கே வந்து இப்போ இல்லை படித்த அப்படி கிடையாது சார்.
இல்ல, அது கார்பரேட்டாவும் ஆகுது இல்ல, அது கார்பரேட் மயம் ஆகுது இல்ல,
பிரச்சனை அது இல்லை சார். நீங்கள் வந்து அதை செய்யக்கூடிய விவசாயிக்கு லாபம் கிடைக்குதா? கிடைக்குது. அவன் நல்லா இருக்கானா? இருக்கிறான். சொசைட்டிக்கு வந்து அதனால
இம்ப்ரூவ்மெண்ட் தான்.
இது இப்படித்தான் போகும். நீங்க பேசுறது இருக்குல்ல, நீங்க ரிவர்ஸ்ல இழுக்கிறீங்க, 100 வருஷம் பின்னாடி இழுக்கிறீங்க, 100 வருஷம் பின்னாடி இழுக்கிறீங்க நீங்க.
ரைட். இப்ப ஒரு அச்சம் உங்களுக்கெல்லாம் இருக்கு, எங்க பால் கறக்கிறவங்கள அப்படியே அதையே கண்டினியூ பண்ண சொல்றாங்க, விவசாயம் பண்றவங்கள அப்படியே அதையே கண்டினியூ பண்ண சொல்றாங்க, மாடு மேய்க்கிறவங்கள அப்படியே அதையே கண்டினியூ பண்ண சொல்றாங்கன்ற அந்த கரிசனத்தோட தான் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அதனால தான் இதை எதிர்க்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் வளர்ச்சிக்கு வளர்றதுக்கு இதெல்லாம் தடையா இருக்கு, என்னை இதுக்குள்ளேயே முடக்க பாக்குறீங்கன்ற எண்ணம் தான் அப்படின்னு வச்சுக்கிட்டா, இந்த செயல்களையே இந்த தொழில்களையே அரசு வேலையாகவும் லாபம் தரும் வேலையாகவும் நான் உருவாக்கி தரேன்றாரு.
இல்லை இல்லை சார்,
அப்ப இன்னும் நீங்க படிச்சு இன்ஜினியர் ஆகி டாக்டர் ஆகி சம்பாதிக்கிறது இதுலயே சம்பாதிக்கலாங்கும் போது
இல்லைங்க, சம்பாத்தியம் மட்டும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க பணத்துக்காக இந்த ஜேர்னலிஸ்டா இருக்கிறீங்களா? உங்களுக்கு பேஷனா?
பேஷன் தான் சார். சம்பளங்கிறது அது அன்றாட தேவைகளுக்கு தானே.
அதான முக்கியம், அதான முக்கியம், அதான முக்கியம். நீங்க அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறத தேவேந்திரனும் ஆதரிப்பீங்க, நானும் ஆதரிக்கிறேன், நம்புறேன்.
நாளைக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்னு எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள், பார்ப்பனர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்கள் ஏதாவது கோயிலில் போய் பூஜை பண்ண போறீங்களா?
நம்ம ஏன் சார் போக போறோம்?
கிடையாது. ஆனால் அதை ஆதரிக்கிறதுடைய நோக்கம் என்ன?
சமம் எல்லாரும்ன்ற அடிப்படை.
எல்லோரும் சமம்ங்கிற அடிப்படையில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அங்கே போகிறதுக்கு என்ன இருக்கணும்? அனுமதி இருக்கணும். அதை நீங்கள் தடுக்கக்கூடாது. அதான் நம்ம பேசுகிறோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒருத்தர் விவசாயம் பண்ணணும்னு விரும்புகிறார். என்னுடைய நண்பர் ஊரில் MSc படித்து முடிச்சுட்டு விவசாயம் பண்ணுறாரு, பெரிய அளவில் பண்ணுறாரு, நல்ல லாபகரமாக பண்ணுறாரு, வெல் நல்லா இருக்கிறார். அது அவருடைய என்ன விருப்பம். ஆனால் MSc முடிச்சிருக்கிறார் என்னுடைய நண்பர் வள்ளியூரில். அவங்க வீட்டில் அவங்க அண்ணன் படித்து முடிச்சுட்டு ஒரு பெரிய தனியார் நிறுவனத்தில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார், ஒரு ஃபெர்டிலைசர் நிறுவனத்தில் அப்படி இருக்கிறார். ரைட். நீங்கள் என்னவா ஆகணுங்கிறதுல நீங்கள் என்ன செய்யணும் விரும்பி ஓகே. இங்கே பிரச்சனை என்னன்னா சார், எனக்கு இதில் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு, வாட்ஸ்அப்பில் ஒன்று பார்த்தேன். எவ்வளோ தூரம் இந்த சமூகத்தை பால்படுத்தி வைத்திருக்கிறார்கள் இவர்கள் அப்படிங்கிற பதட்டத்தோடு நான் பேசுகிறேன். ஒரு பெரியவர் பேசுகிறார், நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த விரும்பல. அந்த பெரியவர் சொல்கிறாரு, டாக்டர் இருக்கிறானாலே என்ன அர்த்தம்? நோயாளி அதிகமாயிட்டான்னு அர்த்தம். டாக்டர் இல்லாத சமூகம் நோயாளி இல்லாத சமூகங்கிறார் சார். இது என்ன சொல்றீங்க நீங்க? அப்ப 100 வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர் கம்மி தானே, நோயாளியே இருந்திருக்க கூடாது இல்ல. பிரசவத்தில் செத்தவன் எத்தனை பேர், பிளேக்கில் செத்தவன் எத்தனை பேர், மஞ்சக்காமாலில் செத்தவன் எத்தனை பேர், மலேரியாவில் செத்தவன் எத்தனை பேர், பாம்பு கடியில் செத்தவன் எத்தனை பேர்? என்ன சார் பேச? டாக்டர் வந்ததுனால தான் நோய் வந்துச்சுன்னு பேசுறாரு சார் ஒருத்தர். நாம் தமிழர் கட்சி இதுல மேடையில் டாக்டர் வந்ததுனால டாக்டர் ஏன் அதிகமான, டாக்டர் அதிகமானாலே நோய் அதிகமாகுங்கிறாரு. எங்க கொண்டு போய் நிப்பாட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியுதா? இவர்கள் பேசுவது இயற்கை மீதான காதலில் அல்ல, பழமைவாதம், அறிவியலுக்கு முரணாக, விஞ்ஞானத்திற்கு எதிராக. ஆனா இவங்க பயன்படுத்துறது, போறது, வர்றது, இவங்க அன்றாட வாழ்வு எல்லாமே ஹைலி சொபிஸ்டிகேட்டட். இவங்க கிராமத்தில் இருக்க மாட்டாங்க, சென்னையில் இருப்பாங்க, ஈசிஆர்ல இருப்பாங்க, இம்போர்ட்டட் கார்ல போவாங்க, பிள்ளைங்க வெளிநாடு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கும். ஆனா ஊரா வீட்டு பிள்ளைக்கு ஃபுல்லா நம்ம சொல்ற அட்வைஸ் என்ன? போடுறது வந்து இம்போர்ட்டட் ஜீன்ஸு, செருப்பு, ஷூ எல்லாமே வேறையா இருக்கும். ஆனா நான் என்னைக்காவது ஊருக்கு போவேன்ல, ஊருக்கு போற அன்னைக்கு என்ன நான் வந்து இதை வந்து பேசிட்டு வந்துடுவேன் மேடையில் போய், நீ மாடு மேயி, நீ இது. நான் திருப்பி சொல்றேன், நீங்க ஒரே ஒரு வார்த்தை, நீங்க நான் இது எந்த தொழிலும் குறைவான தொழில், அதை அவன் டிசைட் பண்ணட்டும், அவங்க டிசைட் பண்ணுவாங்க, அவங்க டிசைட் பண்ணுவாங்க.
சார் எஸ், பிரச்சாரம் தானே முன்னெடுக்கிறாங்க.
அந்த பிரச்சாரம் ஆபத்தான பிரச்சாரங்கிறேன், அந்த பரப்புரை ஆபத்தான பரப்புரை சார். 8ஆம் கிளாஸ்ல ஒரு பையன் சரியா படிக்காம இருந்திருப்பான் சார், 9ஆம் கிளாஸ்ல சரியா படிக்காம இருந்திருப்பான். நீங்க அவனை கூப்பிட்டு தட்டி கொடுத்து திருப்பி படிக்க வச்சீங்கன்னா பல மாணவர்கள் அதன் பிறகு மிக நன்றாக படித்து மிகப்பெரிய பொறுப்புகளில் போன மாணவர்கள் நமக்கு தெரியும். எத்தனை மாணவர்களை நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்திருப்பேன். நீங்க ஸ்கூல்ல சுமாரா படிச்சு இப்படிலாம் இருக்கிறான்.
காலேஜில் நல்லா படிக்கிறவங்க, ஸ்கூல்ல சுமாரா ஆரம்பிக்க.
இந்த மாதிரி பரப்புரை எதை எங்க கொண்டு போய் விடும்?
உண்மைதாங்க.
இல்ல படிக்கிறதுக்கு எதிராலாம் நிக்கலையே,
இதைத்தான் சார், இது மோடியினுடைய புதிய கல்விக் கொள்கை இதைத்தான் சொல்லுது.
அதை ஆதரிக்கலையே சார், அதெல்லாம் இது பண்ணலையே.
அது சார், அது அப்படித்தான் போகும், எங்களுக்கு தெரியாதா? கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு? மோடியினுடைய புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? 3ஆம் கிளாஸுக்கு பப்ளிக் எக்ஸாம், 5ஆம் கிளாஸுக்கு பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் கிளாஸுக்கு பப்ளிக் எக்ஸாம், 10ஆம் கிளாஸுக்கு 2 பப்ளிக் எக்ஸாம். இதெல்லாம் இதில் வந்து அந்த குழந்தை ஃபெயில் ஆயிடுச்சுன்னா இதில் வந்து 6ஆம் கிளாஸ்லேருந்து உங்களுக்கு என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, அந்த வார்த்தை இருக்குது என்கிட்ட, அந்த பக்கம் அத்தனையும் வச்சிருக்கேன் புதிய கல்விக் கொள்கை. அந்தந்த பகுதிகளில் அந்தந்த சமூகம் சார்ந்து, வார்த்தைகளை கவனிக்க கவனிங்க, அந்தந்த பகுதிகளில் அந்தந்த சமூகம் சார்ந்து எந்த தொழில் பரவலாக அதிகமாக செய்யப்படுகிறதோ சமூகங்களிடையே அந்த தொழிலை அந்த மாணவனுக்கு வந்து நாங்கள் பயிற்சி கொடுப்போம். அதுக்கு நாங்கள் லோன் கொடுப்போம். அவன் வந்து திருப்பி 12th முடிச்சுட்டு அவன் எங்கே 10th முடிச்சுட்டு அவன் எங்கே போயிடலாம், வெளில போயிடலாம். நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் போக வேண்டாங்கிறாங்க. தமிழ்நாடு பிராமணர் சங்க தலைவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அந்த பேட்டியில் வெளிப்படையாக சொல்றாரு, சார் ஸ்கில் லேபர் இல்லை சார் அப்படிங்கிறாரு. ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, சார் we are, நாங்கள் வந்து புத்திசாலி பான் இது நாங்களாம் யாரு இன்டெலிஜென்ஸ். பாஸ்கின்னு ஒரு நடிகர் பேசுறாரு, உலகத்திலேயே மிக புத்திசாலியான சமூகம் பிரம்மன் பிராமின், பிராமணர்களாலே புத்திசாலிகள் தான் அவரு. இவர் என்ன சொல்றாரு, நாங்க இல்லாம எதுவும் நடக்காது, ஆடிட்டர்ஸ்லேருந்து டாக்டர்லேருந்து வக்கீல்லேருந்து எல்லாமே பிராமணர்கள், பிராமணர்கள் இல்லாம எந்த அரசியல் கட்சியும் இயங்க முடியாது, நாங்க புத்திசாலி சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, இந்த திராவிட கட்சி சீரழிச்சிடுச்சு சார், இன்னைக்கு பாருங்க வட இந்தியாவிலேருந்து தான் இங்க வர்றான் சார் வேலைக்கு, ஸ்கில் லேபரே இல்லை, பிளம்பரு வெல்டரு ஹோட்டலில் வேலை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை சார் அப்படிங்கிறாரு. உங்காத்து பிள்ளை ஆண்டான வந்து வேலை செய்ய சொல்லுங்க சார், நாங்கள் கேட்போமா இல்லையா? உங்காத்து பிள்ளை ஆண்டன் எங்கே படிக்கிறான்? அமெரிக்காவில் படிக்கிறான் அம்பி. அப்போ நீங்கள் அம்பியை பேஷா எங்கே படிக்க வச்சிருவேல்? அமெரிக்காவுக்கு அனுப்பிடுவேல். இங்கே உங்கள் வீட்டில் கக்கூஸ் கழுவுறதுக்கும் பிளம்பிங் வேலை பார்க்கறதுக்கும் எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்கறதுக்கும் வட இந்தியாவிலேருந்து வர்றான். பார்த்தீங்களா சார் திராவிட கட்சி இப்படி ஆக்கி விட்டுடுத்து, எஜுகேஷனே சீரழிச்சிட்டா சார். இந்த டோனுக்கு Seeman பேசுகிற டோனுக்கு என்ன வித்தியாசம்? அதையே வேற டோனில் பேசுறாரு, சுகர் கோட்டடா பேசுறாரு, தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல பேசுறாரு. அதான் நடந்துச்சு. இதான் பாஜகவும் இதைத்தான் சொல்லுது, புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல.
இல்லை சார், எல்லாம் ஒரே இதுதான் வேலை, இதுதான் எதிர்காலம்னு ஒரு குறுகிய இடத்துக்குள்ளேயே அங்கே வந்து 1000 2000 சீட் தான் இருக்குது, அங்கே வந்து 100 200 வேலை தான் இருக்குன்னு. ஆனால் மொத்த மாணவர்களும் அதுக்கே போட்டி போடுறாங்க. வாய்ப்பு கிடைக்காதவங்க விரக்தி அடைஞ்சிடுறாங்க, வேலை வாய்ப்பின்மை அதிகரிச்சிருது, மற்ற வேலைகளுக்கு போக அஞ்சுறாங்க. இந்த சூழலையும் பார்க்கணும்ல.
ரெண்டு பிரச்சனை இங்கே. ஃபெயிலாக போன பையனை ஏன் அவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறான், ஃபெயிலாக போயிட்டான், நீங்கள் கொஞ்சம் டாக்டர் ஆக்கி விடுங்க, நாங்கள் யாரும் கேட்கல, அவ்வளோ அறிவு இல்லாமல் யாரும் இல்லை.
1200க்கு 1196 மதிப்பெண்களும் 1180 மதிப்பெண்களும் எடுத்த மாணவ மாணவிகளை நீ புத்திசாலி இல்லைன்னு, நீ டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முட்டை மார்க் எடுத்த ஒருத்தனை நீ டாக்டர்னு சொல்லும்போது நாங்கள் கோவப்படுறோம், கேட்குறோம். இப்போ அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவனுக்கு விரக்தி கிடைக்கலங்கிறது அவனுக்கு மதிப்பெண் இல்லாததாலா அல்லது வேற ஏதாவது காரணத்தாலா? ஸோ பிரச்சனை என்னன்னா, அப்போ அவன் புத்திசாலியாக இருந்தாலும் அவனுக்கு இடம் கிடைக்கல என்று வருகின்ற பொழுது நாங்கள் என்ன செய்றோம், கோவப்படுறோம். நீங்கள் எந்த வேலையும் இழிவானதில்லை, எந்த தொழிலும் இழிவானதில்லை. ஆனால் தொழில் சார்ந்து சாதியாக இங்கெல்லாம் கட்டமைக்கப்பட்டுச்சு. இந்த இவன் பிள்ளை இதைத்தான் பண்ணு, இவன் பிள்ளை இப்படி இருந்த ஒரு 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 காலத்தை மாற்றி போராடி இடஒதுக்கீடு கொடுத்து படிக்க வச்சு எல்லாம் ஒரு மாதிரி இப்போ தான் முதல் தலைமுறையாக வந்து உட்கார்ந்துருக்கான் இல்லையா? கண்டிப்பாக நான் தெரில, நான் நம்புகிறேன் உங்கள் தாத்தா கண்டிப்பாக பட்டதாரியாக இருக்க வாய்ப்பு இல்லை,
கண்டிப்பா இல்லை சார், இல்லை.
இல்லை இல்லையா?
ம் ம்
முதல் தலைமுறையாக தேவேந்திரன் சென்னைக்கு வந்திருப்பீங்க. உங்கள் ஃபேமிலியில் உங்கள் அப்பா சென்னையில் வேலை பார்த்துக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை.
வந்து தேவேந்திரன் இன்னைக்கு மீடியாவில் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு ஆங்கர்களில் ஒருவராக, ஒரு முன்னணி ஆங்கராக வந்து இன்னைக்கு ஒரு சேனலை லீட் பண்ணுற இடத்துக்கு வர்றீங்க அப்படின்னா இது எத்தனை ஆண்டு கால கனவு, எவ்வளோ பேஷன்.
ம்
எதுக்கு தேவேந்திரன் இங்கே வர்றீங்க? நீங்கள்லாம் ஆங்கரிங் பண்ண வந்துட்டா இப்போ ஊரில் யாரு நீங்கள்லாம் நல்ல மாடு மேய்க்கலாமே அப்படின்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
ம்
நான் அரசு வேலையே தரேன், தேவேந்திரனுக்கு கவர்மெண்ட் ஜாப், ஆ ரெடியா
ஆடு மேய்த்தலா? ம்.
போவீங்களா? அப்புறம் என்னங்க ஒரு ஒரு ஒரு
இதெல்லாம் தெரியாதவர் இல்லை சார் Seeman.
அது தெரியும்
இதெல்லாம் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர். விசிகா மேடைகளில் திராவிட இயக்கத்திலிருந்து தமிழ் தேசிய பார்வையோடு இன்னைக்கு முன்னெடுக்கிறார் இந்த வேலை.
வந்தவர்.
சார், கல்லிறக்கும் போராட்டம் நடத்தினார் சார், அவரே ஏறி நடத்தினார் சார். என்னன்னா விவசாயிகளுக்கு அந்த வழியான வருமானத்தை ஏன் நம்ம தடுக்கணும், அது கொடுத்தா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆவாங்களே அப்படிங்கிற நோக்கம் தானே.
ரெண்டு, என்னுடைய தனிப்பட்ட பார்வை, கல்லை பொறுத்தளவில் கல் நீங்கள் மதுபான கடைகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் கல் விற்பனை மட்டும் ஏன் தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வியில் நியாயம் இல்லாமல் இல்லை.
ம்.
என்னுடைய தனிப்பட்ட பார்வை,
ஏன்னா மது விற்கிறீங்க, கல்லும் வித்துட்டு போறோம்.
அதுதான். எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. கல்லை வந்து நீங்கள் அனுமதிக்கணும். இப்போ வந்து கேரளாவில் அனுமதிச்சிருக்கிறாங்க.
ம்.
கல்லை பொறுத்தளவில் என்னுடைய பார்வை என்பது, நீங்கள் வந்து முற்றிலும் மதுவிலக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இல்லை, எந்த ஸ்டேட்டும் இல்லை.
ரைட். ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்போது நீங்கள் கல்லை மட்டும் ஏன் வந்து தடை செய்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி, அந்த கேள்வி நியாயமான கேள்வி. அதில் எனக்கு எந்த இடத்துலும் மாற்று கருத்து இல்லை. அதை நீங்கள் பூரண மதுவிலக்குன்னு பேசுனீங்கன்னா அதை நம்ம பேசலாம், அது வேற ஒரு சப்ஜெக்ட் பேசலாம்.
ம்.
மதுவிலக்கை பற்றி பேசணும்னா அது வேற சப்ஜெக்ட், அது பேசலாம். இப்போ கல் சார்ந்து வருவோம். கல் அனுமதிக்கப்படணுமா அப்படின்னா அது விவாத பொருள், அதில் மாற்று கருத்தில். என்னுடைய பார்வை, நீங்கள் மதுவை வைத்துக்கொண்டு வைக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட பார்வை.
மதுவை அனுமதிச்சிட்டிங்கன்னா இதையும்
எனக்கு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அகெயின் பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் கல் இறக்கும் போராட்டம் என்பதல்ல, அது மட்டுமே போராட்டம் அல்ல. திருப்பியும் எங்கே போய் நின்றக்கூடாது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு கல் இறக்கக்கூடிய ஒரு தொழிலாளி அல்லது ஒரு பனையேறக்கூடிய ஒரு பங்காளி வீட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு பிள்ளை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சுன்னா அது என்ன படிக்கணும்னு ஆசைப்படுதோ அந்த படிப்பை கொடுக்க வேண்டிய கடமை அரசுக்கும் இருக்கிறது, அந்த குழந்தையை படிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கும் இருக்கிறது.
எஸ், ஆமா.
கரெக்டு தானே? அந்த ஒரு இடத்துல தான் எங்களுக்கு என்ன பயமாக இருக்குது அப்படின்னா, சார் நீங்கள் ஒரு 10 பருவத்தொரு வயதில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை இருக்குல்ல, நான் இப்படி எடுத்துக்கிறேனே, அமைச்சர் அன்பில் மகேஷ் சொன்ன உதாரணம் இது ரொம்ப நல்ல உதாரணம். நீங்கள் ஒரு 10th முடிக்குது ஒரு குழந்தை, எல்லா குழந்தையும் 10th போகுது. 10th ஒரு குழந்தை ஃபெயில் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை ஃபெயில் ஆனவன் டக்குன்னு என்ன செய்கிறாங்க, வேலைக்கு அனுப்புகிறாங்கன்னு வைங்க. அல்லது 10th போயிட்டு இருக்கும்போது இடைநிற்றலில் ஒரு குழந்தை 10த்தோ 12த்தோ வச்சுக்கோங்க, இடைநிற்றலில் ஒரு மாணவனோ மாணவியோ வேலைக்கு போகிறாங்க. ஒரு நாள் வேலைக்கு போகிற இடத்துல அவங்களுக்கு ஒரு 200 ரூபா கூலி கிடைக்குன்னு வைங்க. 200 ரூபாயோ 150 ரூபாயோ கூட கொடுக்குறாங்கன்னு வைங்க. ஒரு நாளைக்கு 150 ரூபா அல்லது 200 ரூபா, மாதம் 6000 ரூபா. அவன் கூட இருக்கிற குழந்தையால் இதை சம்பாதிக்க முடியாது. ரைட், 6000 ரூபா அன்றைக்கி அந்த குழந்தைக்கு பெரிய காசாக இருக்கும், அப்படிதானே? ஏய் 200 ரூபாடா சம்பாதிக்கிறேன்டா ஃப்ரெண்ட்ஸை சொல்லிக்கலாம். ஒரு 10 வருஷம் கழியுது, இந்த 200 ரூபாய்க்கு வேலைக்கு போச்சுல்ல ஒரு குழந்தை, 10 வருஷம் கழிச்சு என்னவா இருக்கும் அதோட மாத டெய்லி சம்பளம்? ஒரு கொத்தனார் கையாளுக்கோ ஏதோ ஒரு வேலைக்கு போயிருக்குன்னு வைங்க, அந்த குழந்தை 10 வருஷம் ஆயிடுச்சு, இளைஞன் ஆயிருப்பான். உன் சம்பளம் என்னவா இருக்கும்?
கூலி வேலை தான் அது. அதுக்கேற்ற மாதிரி 200 ரூபாங்கிறது 250 ரூபா, 300 ரூபா, அப்படி 500 ரூபா ஆயிரும்.
ஒரு 500 ரூபா இருக்குமா? 500 ரூபா கூட வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு 500 ரூபா. அவன் கூட படித்த ஒரு பையனே படித்து முடிச்சு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிட்டான் 10 வருஷம் கழிச்சு. அவன் யூஎஸ்ல இருக்கிறான், இல்லை யூகேலேருந்து வர்றான், அல்லது இங்கேயே ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறான். ஒரு மாணவன் வக்கீலாக இருக்கான், ஒரு மாணவன் ஆசிரியராக இருக்கான், ஒரு மாணவன் டாக்டராக இருக்கான். அவனுடைய வருமானங்கள் என்னவா இருக்கும்? அவன் லைஃப் ஸ்டைல் என்னவா மாறி இருக்கும்?
நிச்சயமா மாறி இருக்கும்.
அப்போது அன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றுக்கு அந்த மனம் அன்னைக்கு ஈல்டு ஆயிரும். ஏன்னா அது குழந்தை மனம், 10 பருவத்தில் இருக்கிறது, அதுக்கு தெரியாது. ஓகே நமக்கு சூப்பராக கிடைக்குது, ஆனால் 10 வருஷம் கழிச்சு அப்போ அந்த குழந்தைய நீ ஃபெயிலாக போனாலும் பரவாயில்ல, நீ படி, சும்மா அப்பா ஒரு தொழில் பண்ணுறாருங்கிறதுக்கு அப்பா கூட சேர்ந்து அந்த தொழிலை பண்ணணும்னு நினைக்காத, நீ முன்னேறு, உன்னால் முடியும்னு சொல்லி கவுன்சிலிங் கொடுத்து உயர்வுக்கு படின்னு தமிழ்நாடு அரசு ஒரு திட்டம் வச்சிருக்கு. கூட்டு வந்து படிக்க வச்சு அவனுக்கு திருப்பி ஸ்பெஷல் கோச்சிங் கொடுத்து அவனை பாஸ் பண்ண வச்சு அவனை ஹையர் ஸ்டடீஸ் போக வச்சு அவனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினால் அவன் வாழ்வு நலமாக இருக்குமா? அல்லது எல்லாரும் டாக்டராக என்ன செய்ய போகிறோம், நீ உங்கள் அப்பா கூடயே சேர்ந்து நீ என்ன செய் தொழிலுக்கு போ அப்படின்னு அனுப்புனீங்கன்னா 15 வருஷம் கழிச்சு அவன் திரும்பி பார்க்கும்போது அவன் லைஃப் என்னவா இருக்கும்? கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும், மனசாட்சியோட திங்க் பண்ணணும். இல்லையா? அவனுக்கு ஜாப் செக்யூரிட்டி நீங்கள் கொடுத்துருவீங்களா? நீங்கள் கவர்மெண்டால் கொடுக்குறீங்கிறீங்க.
லாபம் வரும்போது ஜாப் செக்யூரிட்டி இருந்துரும்ல சார்?
இல்லை சார், அதுதான் சொல்கிறேன். நீங்கள் ஜாப் செக்யூரிட்டி நான் சொல்கிறது எல்லா விதமான, நீங்கள் வந்து எல்லா விதமான நான் ரிஸ்க்கு எல்லாம் சேர்த்து பேசுகிறேன்.
ம் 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 சரி, அதே அரசு வேலையாச்சுன்னா?
அப்போ சரி அவனுடைய குழந்தை, சரி அவனுடைய குழந்தை என்ன பண்ணுவோம்?
ம்.
இது வந்து ஒரு பெரிய கேள்வி.
ரைட்.
நான் திருப்பி சொல்கிறேன், இங்கே யாரும் இயற்கை விவசாயத்துக்கு எதிரி அல்ல, விஞ்ஞானத்துக்கு எதிரியாக நின்று அதை பேசாதீர்கள்ங்கிறோம்.
நீங்கள் வந்து நம்ம ஊரில் இது, யூஎஸில், ஆஸ்திரேலியாவில், சீனா அன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்கு? விவசாயம் எப்படி பண்ணுறான்? ஆடு மாடு எப்படி வளர்க்குறான்? அது வரும், அதை பேசுங்க. ரைட். அதனால் வந்து இது இது எனக்கு இதுதான் இங்கே ஃபேக்ட்டு. எல்லா நீங்கள் வந்து இங்கே ஒரு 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 விதமான ஒரு பழமைவாதத்தை நோக்கி தமிழ் சமூகத்தை தமிழ் தேசியம் என்ற பெயரில் திருமாவளவன் அவர்கள் சொன்னது போல இது வலதுசாரி தமிழ் தேசியம். Seeman அவர்கள் பேசுவது ஆபத்தான வலதுசாரி தமிழ் தேசியம். அதன் பெயரில் நின்று நீங்கள் அதை அந்த இளைஞர்களை தயவு செய்து சீரழித்து விடாதீர்கள் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.